ஹலோ நண்பர்களே, வணக்கம். இந்த தொடர் மழை காரணமாக இந்த நிலத்துல இருக்கிற மல்லாட்டை செடிலாம் எப்படி வேஸ்ட்டாக போகுது பாருங்கள். ஃபுல்லாக அழுகுன மாதிரி ஆகுது. ஏன்னா இந்த மழை எப்படி பண்ணுதுன்னு தெரியல. விவசாயிகளை கஷ்டப்படுத்துறது இதுதான். காஞ்சியும் கிடக்கும், சம்டைம் பேஞ்சும் கிடக்குது. பெய்ய வேண்டிய நேரத்தில் பெய்ய மாட்டேங்குது, காய வேண்டிய நேரத்தில் காய மாட்டேங்குது. இந்த மாதிரிலாம் இருந்தால் விவசாயிங்க எப்படி பிழைக்கிறது? ஆல்ரெடி ஒரு சரியான விலை நிர்ணயம் அப்படிங்கிறது இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மழையால் இப்படி போயிட்டுருக்கு விவசாயம். என்ன பண்ணலாம் பாருங்கள். தண்ணி தேங்குது வேறு, ஃபுல்லாக அழுகிடும். ஸோ இதுதான் நம்மளோட ரோடு. இந்த மாதிரி பயிர் வச்சு அழுகிறத விட கரும்பாக வச்சிருந்து நிம்மதியாக இருக்கிறான் வீட்டில். எங்கேயாச்சும் கூலி வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு ஜாலியாக இருக்கான். இது பாருங்கள், இந்த மாதிரி கரும்பா பயிர் வச்சுட்டு அழுகணும், கரும்பாக இருக்கிறவங்க ஜாலியாக நிம்மதியாக சாப்பிட்டுட்ருக்கோம். என்ன பண்ணுறது, இதுவும் ஒரு விதமான தொழில், இதை விட முடியல. எல்லாருக்கும் வாழ்வாதாரம் இதானே. Okay friends, bye.